ஸோ பிஸ்னஸ் பண்ணுற ஒவ்வொருத்தரும் இந்த கதையை ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, செயல்படுத்துங்க. வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மிராக்கிள் நடக்கும். பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக தட்டி தூக்கலாம் அப்படின்னு மன தெளிவோடு நீங்கள் செயல்பட்டால் வைரக்கற்கள் உங்கள் கையில் கிடைக்கும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை நோக்கி வரும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? ஏன்னா கடனை கட்ட முடியல, உறவு முறை பிரச்சனை, மனைவியோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா மனைவிக்கு தெரியாமல் பல லோன்களை வாங்கி அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியல, குழந்தைங்க +2 முடிச்சிட்டாங்க, கல்லூரி படிப்புக்கு போகணும், ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை. ஒவ்வொரு கல்லாக தூக்கி போட்டுகிட்டே இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு. அவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. பார்த்தீங்கன்னா சூரியன் வர நேரம் அப்படியே ஒரு கல்லாக போடும்போது அந்த ஒரு கல் கையில் வச்சுருக்கிறார். பார்த்தோன்னா பளபளன்னு மின்னுது. என்னன்னு பார்க்குறாரு, அது வைரக்கற்கள். ஒரு கல் தான் இருக்குது அவர்கிட்ட. கீழே பார்க்குறாரு, ஒரு வைரக்கல் கூட இல்லை. ஏன்னா எல்லா வைரக்கற்களையும் தூக்கி போட்டார். கீழே இருக்கிறது வெறும் கல் தான் இருக்குது. நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னா ஒரு 5 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. இந்த கதையை உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். பொருத்தி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு தொழில் பண்ணாலும் ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் எந்த மாதிரி நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மை இந்த கதையின் மூலமாக நீங்கள் செயல்படுத்தி வாழ்க்கையில் அற்புதமாக பிஸ்னஸ் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே ஒரு சின்ன தகவலுங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஒரு லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பணம் எனக்கு வந்துட்டால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி பலவிதமான பிரார்த்தனைகள், பலவித பரிகாரங்கள், ஜோசியத்தை பார்க்குறது, இந்த மாதிரி ஏதோ செஞ்சிட்ருக்கீங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த கதையின் முடிவில் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சின்ன கான்செப்ட் என்னென்னங்க, அதெல்லாம் வந்துட்டால் நான் சந்தோஷப்படுவேன், இந்த கடன் அடைச்சிட்டா நான் சந்தோஷப்படுவேன், என் பொண்ணு கல்யாணம் நடந்துட்டால் நான் சந்தோஷப்படுவேன், எனக்கு இந்த வரவேண்டிய சொத்து வந்துட்டால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் அது எல்லாமே வரும். இவ்வளோ தான் ஆன்மீகம், இவ்வளோ தான் இயற்கையின் சட்டம். ஸோ சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க, அற்புதமாக செயல்படுத்துங்க. ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவி, அவருக்கு வயசு 45 வயசு. ஒரு 27 வயசுலேருந்து நல்ல ஒரு தொழில், அதாவது தொழில் மீன்ஸ் ஒரு வேலை செஞ்சிட்ருக்காரு, ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்காரு. நிறைவான வருமானம். 45 வயசுக்குள்ளே நல்ல ஒரு போஸ்ட்டில் இருக்கிறார், ஒரு மேனேஜர் போஸ்ட்டில் இருக்கிறாரு. நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு. வயதான அப்பா அம்மாவும் அவங்க கூட தான் இருக்காங்க. பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா 10th படிச்சுட்டு இருக்காங்க, ஒருத்தர் +2 படிச்சுட்டு இருக்காங்க. அழகிய குடும்பம். 27 வயசுலேருந்து வேலை செஞ்சுட்ருக்காரு. இன்றைக்கி அவருக்கு 45 வயசு. பார்த்திங்கன்னா ஒரு 15 லட்ச ரூபாய் சேமிப்பு வச்சுருக்கிறார். ஏன்னா ஃப்யூச்சரில் வீடு கட்டணும், பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி தேவைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 15 லட்ச ரூபாய் பேங்க்கில் பணமாக வச்சுருக்காரு. அது இல்லாமல் ஒரு 35 வயசுலேயே ஒரு இடம் ஒன்று வாங்கி வச்சுருக்கிறாரு. சும்மா கம்மி ரேட்டுக்கு வாங்கினார். அதனோட மதிப்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 20 லட்ச ரூபா போகும்.
இதுதான் அவருடைய சொத்து. இப்போ இருக்கிறது ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. அழகிய குடும்பம், நல்லா சிறப்பாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. வேலைக்கு போவார், வருவார், குடும்ப சூழ்நிலைகள் எல்லாமே தெரியும், குடும்ப ஃபீஸ் கட்டுவார், அப்பா அம்மாவை பார்த்துக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக அந்த குடும்பம் போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் சூழ்நிலை. அவருடைய பணம் கையிருப்பு 15 லட்ச ரூபா இருக்குது. தன்னோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக வச்சுருக்கிறாரு. பொண்ணு கல்யாணத்துக்கு, படிப்புக்கு, தன்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு சொல்லி சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. அது இல்லாமல் ஒரு இடம் வாங்கியிருக்கிறாரு. ஒரு கம்மி விலையில் வாங்கியிருக்காரு. அதோட மதிப்பு இன்றைக்கி ஒரு 25 லட்ச ரூபா, 30 லட்ச ரூபா போகும். இதுதான் அவருடைய சொத்து மதிப்பு. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டுருக்காரு. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆஃபீஸில் இருக்காங்க. ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பேசும்பொழுது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 3 பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் வைக்கிறோம், நாங்கள் ரிசைன் பண்ணிடுறோம், நாங்கள் பிஸ்னஸ் செட் பண்ணுறோம், நீங்களும் வாங்க. ஏன்னா நீயும் உனக்கு இடம் இருக்குது, பணம் இருக்குது, நீங்கள் என்ன தான் நீங்கள் வேலையில் சம்பாரித்தாலும் இதில் ஒரு 2-3 வருஷத்தில் நம்ம நிறையா சம்பாரிச்சிடலாம், நீங்கள் அந்த பணத்தெல்லாம் இந்த பிஸ்னஸில் போடுங்க, மாதமான ஒரு சம்பளம் நீ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. என்ன பிஸ்னஸ் என்னன்னு கேட்குறாரு. அந்த பிஸ்னஸை பற்றி புரிதல் இவருக்கு அவ்வளோவா இல்லை. இருந்தாலும் சரி, தன்னோட நண்பர்கள் சொல்கிறாங்க, 20 வருஷம் நண்பர்கள் சொல்கிறாங்க, 25 வருஷம் நண்பர்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு தன்னோட சேவிங்ஸ் 15 லட்சம், அந்த இடத்த வச்சு ஒரு 15 லட்சம், வெளியில் ஜொல்லை வச்சு ஒரு loan, personal loan, app loan, இந்த மாதிரி தெரிஞ்சவங்ககிட்ட உறவு எல்லார்ட்டையும் லோன் வாங்கி அந்த பிஸ்னஸில் ஒரு 50 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. காரணம் என்னென்னா, அவங்க லாபம் எவ்வளோ வரும், மாதமானா நீ சம்பளம் எடுத்துக்கோ, ஏற்கனவே சம்பளம் வந்துட்டுருக்கு, நீ ரிசைன் பண்ணாத, நாங்களும் ஒரு சம்பளம் தரோம், அதேமாரி நீ இன்வெஸ்ட்மெண்ட் தொகைக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் நாங்கள் கொடுக்குறோம், பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராகிடும், 2-3 வருஷத்தில் நம்ம பல கோடியை சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நண்பர்கள் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரும் பணத்தெல்லாம் போட்டுடுறாரு. பிஸ்னஸ் நடந்துகிட்ருக்கு. ஒரு மாதம் 2 மாதம் சம்பளம் வருது, இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தொகைக்கு வட்டிகள் கொடுக்குறாங்க. இப்படியே ஒரு 2-3 வருஷம் போயிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா கால சூழ்நிலைகள் மாற மாற அந்த பிஸ்னஸில் மிகப்பெரிய லாஸ். இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன்னா இவர் ஆஃபீஸ் போயிட்டுருக்காரு, அந்த பிஸ்னஸ் பற்றி புரிதல் தன்மை இவருக்கு இல்லை. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து அந்த பிஸ்னஸ் விட்டுட்டு போயிட்டாங்க. லாஸ் ஆயிடுச்சு, நாங்கள் என்ன செய்கிறது, நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் நிறைய கடன் வாங்கிட்டார். அந்த இடத்த வச்சு கடன் வாங்கிட்டார். Personal loan, bank loan, app loan, தெரிஞ்சவங்கக்கிட்ட தெரியாதவங்கக்கிட்ட நிறைய லோன் வாங்கினதுனால வர சம்பளம் அவருக்கு பத்தலை. என்ன செய்யறதுன்னே தெரியல. ஸோ என்னடா இந்த மாதிரி சூழ்நிலையாச்சே, நண்பர்கள்லாம் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறதுன்னே தெரியல. இதனால் என்ன அவரோட மனக்குழப்பம், மனசில் ரொம்ப வேதனை. ஏன்னா கடனை கட்ட முடியல, உறவு முறை பிரச்சனை, மனைவியோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா மனைவிக்கு தெரியாமல் பல லோன்களை வாங்கி அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியல, குழந்தைங்க +2 முடிச்சிட்டாங்க, கல்லூரி படிப்புக்கு போகணும், ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு வர சம்பளத்தில் வட்டி அதிகமாக கட்ட வேண்டிய சூழ்நிலை, நிறைய கடன் வாங்கினதுனால குடும்பத்தில் சூழ்நிலைகள் கரெக்டாக இல்லை. ஏன்னா இந்த ஸ்டேஜில் தான் பசங்களை கரெக்டாக படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும், எல்லாமே இருக்குது. ஆனால் இவர் இந்த வயசில் என்ன செய்கிறதுன்னு தெரியல.
அவரோட மனநிலை எப்படி இருக்குன்னா, நமக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல, நான் யாருக்குமே எந்த துரோகமும் பண்ணல, நான் என்ன தான் பண்ணேன், ஃப்ரெண்ட்ஸ் தானே கேட்டாங்க, நான் நல்லது தானே செஞ்சேன், இவ்வளோ நாள் நான் உழைச்சேன், இந்த பணத்தை நான் கொடுத்தனே அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கிறார். அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் ஏமாற்றிட்டான், அவன் ஏமாற்றிட்டான்னு சொல்லி மனசுக்குள்ளே நிறைய வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், மன உளைச்சலிருந்து ஆஃபீஸ் விட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகிறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. காரணம் என்னென்னா, வீட்டில் 2-3 கடன்காரங்க இருப்பானுங்க, அந்த பணம் எப்போ தர, இந்த பணம் எப்போ தர அப்படின்னு சொல்லி ஒரே டார்ச்சர். ஸோ என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்படியே வீட்டுக்கு போகாமல் அப்படியே ஒரு ஆற்றோரம் போய் உட்கார்றாரு. உட்காந்தோன்னே அங்கே ஒவ்வொரு கல்லாக எடுத்து ஆற்றுல போட்டுக்கிட்டே இருக்கிறார். ஏன்னா வீட்டுக்கு போக மனம் இல்லை. ஏன்னா வீட்டில் போனாலும் மிஸ்ஸஸ் கிட்ட சண்டை, நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், பொண்ணுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், வீட்டு தேவைக்கு பணம் தரணும், எதுவுமே கொடுக்க முடியல அவர்னால. இதுதான் சூழ்நிலை. அதனால் ஆற்றுங்கிற ஓரம் அப்படியே உட்காந்துட்டு ஒவ்வொரு கல்லாக எடுத்து ஆற்றுல போட்டுகிட்டே இருக்கிறார். ஏன்னா மனசில் ஏகப்பட்ட வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், ஒவ்வொரு கல்லாக தூக்கி போட்டுகிட்டே இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு. அவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. பார்த்தீங்கன்னா சூரியன் வர நேரம். அப்படியே ஒவ்வொரு கல்லாக போடும்போது அந்த ஒரு கல் கையில் வச்சிருக்கிறார். பார்த்தோன்னா பளபளன்னு மின்னுது. என்னன்னு பார்க்குறாரு, அது வைரக்கற்கள். ஒரு கல் தான் இருக்குது அவர்கிட்ட. கீழே பார்க்குறாரு, ஒரு வைரக்கல் கூட இல்லை. ஏன்னா எல்லா வைரக்கற்களையும் தூக்கி போட்டார். கீழே இருக்கிறது வெறும் கல் தான் இருக்குது. ஸோ எவ்வளோ கல் இருந்ததுன்னு தெரியல, ஆனால் நிறைய கற்கள் இருந்திருக்கு. இவர் புரிஞ்சிக்காமல் எல்லா கல்லையும் தூக்கி போட்டார். அவர்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு வைரக்கற்கள். புரியுதுங்களா? என்ன செய்யறதுன்னு தெரியல. இதுதான் கதை. இந்த கதையிலிருந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னா ஒரு 5 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம இந்த 5 பாயிண்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணால் நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் தட்டி தூக்கலாம். இன்கேஸ் நீங்கள் பிஸ்னஸே பண்ணிகிட்டு இருந்தாலும், ஒரு லாஸ் ஆன ஸ்டேஜில் இருந்தாலும் அதிலிருந்து தாராளமாக வெளியில் வரலாம். அதுதான் இந்த கதை உணர்த்தது 5 விஷயங்கள். முதல் விஷயங்க, எந்த தொழில் செஞ்சாலும் தெரிஞ்சு அந்த வேலையை செய்யுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் இதுதான். ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் கொடுக்கும் தன்மையில் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நமக்கு அர்த்தம் தெரியாது. என்ன அர்த்தம்னாங்க, மனசுக்கு பிடிச்சி மனசு பாதிக்காத அளவுக்கு எந்த தொழிலையும் செய்யுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பண்ணுற பிஸ்னஸை கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். தேவையின் அடிப்படையில் பண்ணுறீங்களா, ஆசையின் அடிப்படையில் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். தேவையின் அடிப்படையில் நீங்கள் செய்கிற எந்த வேலையுமே சக்ஸஸ் ஆகும். ஆசையின் அடிப்படையில் ரொம்ப சீக்கிரமாக நம்ம சம்பாரிச்சிடலாம், வீட்டுக்கு தெரியாமல் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். ஸோ எந்த ஒரு தொழில் நீங்கள் செய்யணும் அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சு செயல்படுத்துங்க. இதுதான் முதல் பாயிண்ட் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் மற்றவர்களை நம்பி செய்யாதீங்க. புரியுதுங்களா? ஏன்னா அவர் பாருங்கள், மற்றவங்களை நம்பி செஞ்சதுனால அவரோட முழு பணம், அந்த மூலதனம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது, கடன் வாங்கி பண்ணது எதுவுமே அவரால் செய்ய முடியல. வயசு 45, என்ன செய்கிறதுன்னு அவரால் தெரியல. புரியுதுங்களா? அதனால் எந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் தனக்கு தொழில் தெரிஞ்சால் அந்த வேலையை செய்யுங்க, தெரியாத வேலையை செய்ய வேண்டாம். புரியுதுங்களா? மூணாவது விஷயம், ஒரு தொழில் செய்யணுன்னா ஒரு முன் அனுபவம் ப்ளஸ் தொழில் பற்றிய ஒரு புரிதல் தன்மை நமக்கு வேணும். ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். தெரிஞ்சால் அந்த தொழிலை செய்யுங்க, இல்லைன்னா தொழில் செய்யாதீங்க. ஒரு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அண்டு ப்ளஸ் தொழிலோட சூழ்நிலை, எது ப்ளஸ் வரும் எது மைனஸ் வரும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற முழு தகுதியை தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யுங்க. நாலாவது விஷயம், ஒரு தொழில் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா நஷ்டமும் ஏற்படும் லாபமும் ஏற்படும் அப்படிங்கிற மனநிலை வச்சுக்கோங்க. நஷ்டம் ஏற்பட்டாலும் லாபம் ஏற்பட்டாலும் மனசுக்குள்ளே ஒரு வருத்தத்தையோ வேதனையோ துக்கத்தை வச்சிருக்கக்கூடாது. நம்ம செய்கிற முதல் தப்பு, நிறைய வருத்தங்கள், ஐயோ இப்படி நஷ்டமாயிடுச்சே, அவன் என்னை ஏமாற்றிட்டானே, நான் கொடுக்க வேண்டிய பணம் அவன் என்னால் கொடுக்க முடியலையே, அவன் எனக்கு பணம் தரேன்னு சொன்னான் ஏமாற்றிட்டானே, அவன் சொல்லி தானே நான் பணம் போட்டேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்கள ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. தவறுங்க. நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்கிறோன்னா தோல்வியும் இருக்கும் வெற்றியும் இருக்கும். ஸோ நம்ம மனசை பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். ஒரு வருத்தமோ ஒரு வேதனையோ ஒரு துக்கமோ நம்ம மனசில் நிறைய இருந்தால் என்ன தெரியுங்களா ஆகும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். அவர் பாருங்கள், நிறைய வருத்தம் வேதனை துக்கத்தில் இருந்ததுனால தான் போடுற கற்கள்லாம் வைர கற்கள்னு தெரியாமல் எல்லா கற்களையுமே மிஸ் பண்ணிட்டார். கடைசியில் ஒரு கல் தான் இருந்தது. அட்லீஸ்ட் அந்த இடத்துல அவர் வருத்தம் இல்லாமல் வேதனை இல்லாமல் இருந்தால் அந்த வைர கற்களாவது அவர் கிடைச்சிருக்குமா? அதே போல தாங்க நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய வருத்தங்கள் வேதனைகள் வச்சுருக்கிறதுனால உறவு முறை இழப்பு, பண இழப்பு, சந்தோஷம் இழப்பு, வர ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, சரி என்ன செய்கிறதுன்னு தெரில, வருத்தத்தில் இருப்பீங்க. ஒருத்தன் ஆர்டர் கொடுக்கலான்னு கூட நினச்சிருப்பான், ஆனால் நீங்கள் வருத்தத்தில் வேதனையில் இருக்கிறதுனால கண்ணுக்கே உங்களுக்கு வராது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த கதையினுடைய நாலாவது பாயிண்ட் இதுதான். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ ஒரு பிஸ்னஸ்னால் லாபமும் இருக்கும் நஷ்டமும் இருக்கும். ஸோ வருத்தங்கள் வேதனைகள் துக்கங்கள் இல்லாமல் இருந்தீங்கன்னா வர ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். அஞ்சாவது விஷயம், ஒரு மூலதனம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் தன்மை வேணும். சக்ஸஸ் ஆகலாம், ஃபெயிலியர் ஆகலாம். அதனால் ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ அந்த தொழிலை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துங்க. இந்த 5 விஷயங்கள் தான் இந்த கதை நமக்கு உணர்த்துது. நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தணும். என்னென்னா இன்றைக்கெல்லாம் என்ன தெரியுங்களா பண்ணுறீங்க, ஒரு 5 லட்ச ரூபா லாஸ் ஆகிடும் பிஸ்னஸில். உடனே நீங்கள் என்ன தெரியுங்களா பண்ணுறீங்க, இன்னும் ஒரு 2 லட்ச ரூபா போடலாம், எப்படியாவது சக்ஸஸ் ஆகிடலாம், இன்னும் ஒரு 1 லட்ச ரூபா போடலாம், எப்படியாவது சக்ஸஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி டிசிஷன் எடுக்க தவறிடுறீங்க. ஒரு பிஸ்னஸ் ஒரு லாஸ் ஆகுதுன்னா இந்த பிரபஞ்சம் எதையோ ஒன்று உணர்த்துது அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதே இல்லை. ஒரு பிஸ்னஸ்னால் லாஸ் ஆகலாம், ப்ராஃபிட் ஆகலாம். இப்போ லாஸ் ஆகிருக்குன்னா அதை எப்படி கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு மன தெளிவோடு நீங்கள் செயல்பட்டால் வைரக்கற்கள் உங்கள் கையில் கிடைக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை நோக்கி வரும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், வருத்தத்தில் வேதனையில் என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லி கடனை வாங்கி வாங்கி போட்டு அடுத்த 5 வருஷத்தில் அந்த 5 லட்ச ரூபா கடன் 30 லட்ச ரூபா கடன் ஆயிடுது. யார் மேலே தப்பு கேட்டால், நான் பிஸ்னஸ்க்கு தான் சார் போட்டேன், போட்டு எப்படியாவது வெளியில் வந்துடலாம். ரொம்ப தவறுங்க. பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு பிஸ்னஸ் ஒரு லாஸ் ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே ஃபஸ்ட்டு மனசில் தெளிவு இருக்கணும். மனசு தெளிவுபடுத்துனீங்கன்னா இந்த வேலையை நம்ம செய்யலாமா, இல்லை என்ன செஞ்சால் அதுலேருந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கும். நிறைய வைரக்கற்கள் மாதிரி நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதை செயல்படுத்தி தட்டி தூக்கலாம். இல்லைன்னா அடுத்த ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கடன் வாங்கி வாங்கி நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கடனானது 5 லட்சத்துலேருந்து 30 லட்ச ரூபாய்க்கு போயிடும். அதனால் மனசில் உணர்ந்து செயல்படுங்க. ஸோ இந்த 5 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு இந்த 5 விஷயம் முக்கியம். அதே மாதிரி ஏற்கனவே பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கிறவங்க ஒரு லாஸ் ஆனாலும் உடனடியாக ஒரு டிசிஷன் எடுத்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். சிம்பிளாக சொல்கிறேங்க, கடன் வாங்காமல் எந்த பிஸ்னஸும் பண்ண முடியாது இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலையில். அதனால் கடன் வாங்குறது தப்பு இல்லை, ஆனால் நம்ம எப்படி செயல்படுத்தணும்னா, ஒரு கடன் வாங்குறீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா நம்ம எல்லாரும் செய்கிற தப்பு என்ன தெரியுங்களா? ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்குள்ளே அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வேலையை சிறப்பாக அந்த தொழில் மூலமாக செயல்படுத்துங்க. ரெண்டாவது விஷயம், அந்த தொழிலை ரன் பண்ணுறதுக்கு உண்டான ஒர்க்கிங் கேபிட்டலை ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணுங்கள். அந்த பிஸ்னஸ்லேருந்து வர லாபத்தை தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணால் தான் ஒரு வருஷம் பிஸ்னஸ் நமக்கு டவுன் ஆனாலும் ஸ்டாஃப் சேலரி, அந்த பிஸ்னஸ்க்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே உங்களால் ரெடி பண்ண முடியும். நம்ம எங்கே தெரியுங்களா தப்பு பண்ணுறோம்? ஒரு பிஸ்னஸ் ஒரு 6 வருஷம் 6 மாதம் 1 வருஷம் செஞ்ச உடனேயே ஃபண்டை டைவெர்ட் பண்ணிடுறோம். ஓ, இது நமக்கு வருது, இதுலேருந்து நம்ம இதில் போட்டு நிறையா பணம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நீங்கள் ஃபண்டை டைவெர்ட் பண்ணுறீங்களோ அந்த நேரத்துலேயே அந்த பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும். இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ பிஸ்னஸ்க்கு கடன் வாங்குறது தப்பில்லை. அந்த கடன் வாங்கினா நம்ம தான் கட்டணுங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஃபஸ்ட்டு வேணும். இன்கேஸ் கடன் நம்மளை விட மீறி போகுதுன்னா இமீடியட்டாக ஸ்டாப் பண்ண தெரியணும். இவ்வளோதாங்க இந்த 5 விஷயங்கள் இந்த கதை உணர்த்துது. அதே மாதிரி எந்த பிஸ்னஸ் பண்ணும் பொழுதும் சக்ஸஸ் ஆகுதோ லாஸ் ஆகுதோ மனசில் வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு நிறைய தெரியும். அதை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக வெளியில் வரலாம். ஒரு கன்க்ளூஷனாக நான் ஒரு பாயிண்ட் சொல்கிறேங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருமே என்ன மனநிலையில் இருக்கிறீங்கன்னா, அந்த பணம் வந்துட்டால் நான் வந்து பிஸ்னஸை காப்பாற்றிடுவேன், இந்த ஆர்டர்ஸ் எனக்கு கிடச்சிருச்சுன்னா நான் சக்ஸஸ் ஆகிடுவேன், அவன் மட்டும் எனக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணிட்டா நான் இதுலேருந்து வெளியில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வருத்தங்களோட வேதனைகளோட நிறைய பேர் இருக்கீங்க. இது ரிசல்ட்டை கொடுக்காதுங்க. ஒரே ஒரு விஷயங்க, இந்த வருத்தத்தோட வேதனையோட அது வந்தால் பரவாயில்ல, இது வந்தால் சந்தோஷப்படுவேன் அப்படின்னா எதுவுமே வராது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருந்தால் தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை விட இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்குதோ உங்கள் சந்தோஷமான வாழ்க்கைக்கு அதை சிறப்பாக கொடுக்கும். இதுதான் பேசிக் கான்செப்ட். ஸோ பிஸ்னஸ் பண்ணுற ஒவ்வொருத்தரும் இந்த கதையை ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, செயல்படுத்துங்க. வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மிராக்கிள் நடக்கும். பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக தட்டி தூக்கலாம். ஓகேங்களா?
இந்த கதை உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு புரிதல் தன்மையை கொடுத்துருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக இந்த வீடியோ மற்றவர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் கதை வடிவில் நலமாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை சிறப்பாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.